வானதியின் ஜாலம் இளைய பிராட்டி குந்தவை தேவியும் கொடும்பாளூர் இளவரசி வானதியும் ரதத்தில் ஏறி குடந்தை நகரை நோக்கி சென்றார்கள் அல்லவா அதன் பிறகு படகில் இருந்த பெண்கள் என்ன பேசினார்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் சிறிது தெரிந்து கொள்ள வேண்டும் அடியே தாரகை இந்த கொடும்பாளூர் காரிக்கு வந்த யோகத்தை பாரடி அவள் பேரில் நம் இளைய பிராட்டிக்கு என்னடி இவ்வளவு ஆசை என்றால் ஒருத்தி ஆசையுமில்லை ஒன்றுமில்லையடி வாரினி நாலு மாதமாக அந்த பெண் ஒரு மாதிரி கிறுக்கு பிடித்தவள் போல் இருக்கிறாள் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்து தொலைக்கிறாள் தாய் தகப்பனார் இல்லாத பெண்ணை நம்பி நம்மை நம்பி ஒப்புவித்திருக்கிறார்களே என்று இளைய பிராட்டிக்கு கவலை அதனால் தான் வானதிக்கு என்ன வந்துவிட்டது என்று கேட்க ஜோதிடரிடம் அழைத்து போயிருக்கிறார் ஏதாவது பேய் பிசாசுகளின் சேஷ்டையாய் இருக்கலாம் அல்லவா அப்படி இருந்தால் மந்திர கேந்திரம் போட்டு ஓட்ட வேண்டுமல்லவா என்றாள் தாரகை பேயும் இல்லை பிசாசும் இல்லையடி இவளை வந்து எந்த பிசாசு பிடிக்கப் போகிறது இவளே நூறு பிசாசை அடித்து ஓட்டி விடுவாளே என்றாள் வாரிணி வானதி மயக்கம் போட்டு விழுவது கூட பாசாங்குதான் அடி இப்படியெல்லாம் செய்தால் மெதுவாக இளவரசரை தன் வலையில் போட்டு கொண்டு விடலாம் என்று அவளுடைய எண்ணம் என்றால் இன்னொருத்தி நிரவதி சொல்வதுதான் சரி அது மட்டுமா அன்றைக்கு இளவரசர் புறப்படும்போது போது கையில் இருந்த தீபத்தட்டை கீழே போட்டாலே அது கூட தன்னை அவர் கவனிக்க வேண்டும் என்பதற்காக செய்த காரியம்தான் ரெண்டு கைகளாலும் ஏந்தி கொண்டிருந்த தட்டு அப்படி தவறி விழுந்து விடுமா அல்லது நம் இளவரசர் என்ன புலியா கரடியா அவரை பார்த்து இவள் பயப்படுவதற்கு என்றால் வாரிணி உடனே மூர்ச்சை போட்டு விழுந்து விட்டதாக பாசாங்கு செய்தாலே அதற்கு எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் வேண்டும் என்றால் நிரவதி அவள் செய்த ஜாலத்தை காட்டிலும் அந்த ஜாலத்தில் குந்தவை தேவியும் இளவரசரும் ஏமாந்து போனார்களே அதுதான் பெரிய வேடிக்கை என்றால் செந்திரு பொய்யும் புனை சுருட்டும் ஜாலமும் மாய் மாலமும் இருக்கின்றவர்களுக்கு தான் இது காலம் என்றால் மந்தாகினி யுத்தத்துக்கு புறப்பட்டான பிறகு இளவரசர் திரும்பி வந்து இந்த வானதியை பார்த்து விட்டு போனாரே இதைவிட என்னடி வேண்டும் அவளுடைய மாயாஜாலம் எவ்வளவு தூரம் பழித்து விட்டது பார்த்தாயா என்றால் வாரிணி அதெல்லாம் ஒன்றுமில்லை இளவரசர் அவ்வளவு மேன்மையான குணமுள்ளவர் ஒரு பெண் மயக்கம் போட்டு விழுந்து விட்டாள் என்றால் அவளை பார்த்து விசாரிக்காமல் போவாரடி அதிலிருந்து நீ ஒன்றும் அர்த்தம் கற்பிக்க வேண்டாம் என்றாள் தாரகை இளவரசரை பற்றி நீ சொல்வது உண்மைதான் அவரை போன்ற குணசாலி இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலும் வேறு யார் இருக்க முடியும் கவிதைகளிலும் காவியங்களிலும் கூட கிடையாது ஆனால் நான் சொல்வது வேறு இவள் இந்த வானதி மயக்கம் போட்டு விழுந்தாலே அது என்ன மயக்கம் தெரியுமா அதை கேட்க ஜோதிடரமே போயிருக்க வேண்டியதில்லை என்னை கேட்டிருந்தால் நானே சொல்லியிருப்பேன் என்றாள் வாரிணி அது என்ன மயக்கமடி எங்களுக்கு தான் சொல்லேன் என்றால் செந்திரு வாரிணி செந்திருவின் காதோடு ஏதோ சொன்னால் என்னடி ரகசியம் சொன்னால் எங்களுக்கு தெரியக்கூடாதா என்று நிரவதி கேட்டாள் அது சாதாரண மயக்கம் மயக்கமில்லையாம் மையல் மயக்கமாம் என்றால் செந்திரு உடனே எல்லோரும் கலகலவென்று சிரித்தார்கள் அதை கேட்டுவிட்டு நதிக்கரை மரங்களிலிருந்த பறவைகள் சடச்சடவென்று இறகை அடித்து கொண்டு பறந்து சென்றன நம் இளவரசர் இலங்கையிலிருந்து திரும்பி வந்தால் மறுபடியும் இவள் மாயப்பொடி போட பார்ப்பாள் அதற்கு நாம் இடம் கொடுத்து விடாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிரவதி இளவரசர் திரும்பி வருவதற்குள் இந்த வானதி பைத்தியம் பிடித்து பிதற்ற ஆரம்பிக்காவிட்டால் என் பெயரை தாடகை என்று மாற்றி வைத்துக் கொள்கிறேன் என்றாள் தாரகை அது கிடக்கட்டும்படி இளைய பிராட்டி சொல்லிவிட்டு போன காரியத்தை அவர் வருவதற்குள் செய்து வைக்க வேண்டாமா வாங்கலடி என்றாள் மந்தாகினி பிறகு அப்பெண்களின் இருவர் படகின் அடியில் ஏற்கனவே சிறிது பெயர்ந்திருந்த ஒரு பலகையை பெயர்த்து எடுத்தார்கள் பெயர்க்கப்பட்ட இடத்தில் நீளமான பெட்டி போல் அமைந்த பள்ளத்தில் ஒரு முதலை கிடந்தது அதாவது செத்து முதலையின் உடலை பதப்படுத்தி உள்ளே பஞ்சும் நாரும் திணித்து வைத்திருந்த பொம்மை முதலை வெளியே வைத்தார்கள் படகை சிறிது தூரம் செலுத்தி கொண்டு சென்ற நதிக்கரை ஓரத்தில் பெரிய பெரிய வேர்கள் விட்டு வளர்ந்திருந்த ஒரு பெரு மரத்தின் அருகில் வந்தார்கள் அம்மரத்தின் ஓரத்தில் தோல் முதலையை எடுத்து விட்டார்கள் அது மர வேர்களிலே பாதியும் நதி வெள்ளத்தில் பாதியுமாக கிடந்தது பார்ப்பதற்கு நிஜ முதலையைப் போலவே பயங்கரமான தோற்றம் அளித்தது வெள்ளம் அடித்து கொண்டு போய்விடாமல் ஒரு சிறிய மணிக்கயிற்றை அதன் காலொன்றில் கட்டி வேரோடு சேர்த்து பிணைத்தார்கள் கயிறு வெளியில் தெரியாதபடி நீருக்குள்ளேயே இருக்கும்படி கட்டினார்கள் ஏனடி மந்தாகினி எதற்காக இந்த பொம்மை முதலையை இப்படி மரத்தடியில் கட்டி வைக்க சொல்லியிருக்கிறாய் சொல்லி இருக்கிறார் இளைய பிராட்டி என்று தாரகை கேட்டாள் உனக்கு தெரியாதா வானதி மிக்க பயந்தாங்கொல்லியா இருக்கிறாள் அல்லவா அவளுடைய பயத்தை போக்கி தைரியசாலி ஆக்குவதற்கு தான் என்றாள் மந்தாகினி எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் வானதியை இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி வைத்துவிட வேண்டும் என்றே குந்தவை தேவி உத்தேசித்திருக்கிறார் போலிருக்கிறது என்றால் நிரவதி அப்படி ஏதாவது பேச்சு வந்தால் நான் இந்த வானதிக்கு விஷத்தை கொடுத்து கொன்று விடுகிறேன் பார்த்து கொண்டிரு என்றால் பொறாமைக்காரியான வாரினி நீ இப்படியெல்லாம் எரிச்சல் அடைவதற்கு காரணமே இல்லை மானிய கேடத்து இரட்டை மண்டல சக்கரவர்த்தியும் வேங்கி நாட்டின் மன்னரும் கலிங்க தேசத்து ராஜாவும் வடக்கே வெகு தூரத்தில் உள்ள கண்ணோசி சக்கரவர்த்தியும் கூட நம் இளவரசருக்கு பெண் கொடுக்க காத்திருக்கிறார்களாம் அப்படி இருக்க அந்த கொடும்பாளூர் வானதியை யாரடி லட்சியம் செய்யப் போகிறார்கள் என்றால் மந்தாகினி நீ சொல்கிறபடி அந்த அரசர்கள் காத்திருக்கலாம்டே ஆனால் நம் இளவரசருடைய விருப்பம் அல்லவா முக்கியம் இளவரசர் நான் எப்போதாவது கல்யாணம் செய்து கொண்டால் தமிழகத்து பெண்ணைத்தான் மணந்து கொள்வேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறாராம் உங்களுக்கெல்லாம் இது தெரியாதா என்றால் செந்திரு அப்படியானால் மிகவும் நல்லதாய் போயிற்று நாம் எல்லோரும் சேர்ந்து தனித்தனியே நம் கைவரிசையை காட்ட வேண்டியது தானே இந்த வானதியினால் முடிகிற காரியம் நம்பால் முடியாது போய்விடுமா அவளிடம் உள்ள மாயப்பொடி நம்மிடமும் இல்லையா என்ன என்றால் தாரகை இப்படியெல்லாம் இந்த பெண்கள் பேசியதற்கு ஆதாரமான நிகழ்ச்சி என்னவென்பதை நேயர்களுக்கு இப்போது தெரிவிக்க விரும்புகிறோம் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்